இன்றைக்கி படிப்பு யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் சமூக மாற்றம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து தான் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? Book back questions தான் பார்க்க போகிறோம். இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம் கண்டிப்பாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியது யார் அப்படின்னா சீகன் பால்கோ அவர்கள். ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவிய நிறுவியவர் யார் அப்படின்னா சீகன் பால்கோ அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார் அப்படின்னா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற ஒன்றை வந்து நிறுவுவார். அடுத்து, இந்தியாவின் நான்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள் டேஸில் உருவாக்கப்பட்டன. இந்தியாவில் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள் டேஸில் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து உருவாகியிருக்கும். சரிங்களா? இந்தியாவில் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்து, அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய டேஸ் நீதி கட்சியால் நிறுவப்பட்டது. பணியாளர் தேர்வு வாரியம் வந்து நிறுவப்பட்டிருக்கும். அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய டேஸ் நீதி கட்சியால் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பணியாளர் தேர்வு வாரியம் இது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கியிருப்பாங்களா? அதுக்கப்புறம் நம்மளை ஃபாலோ பண்ணி தான் தேர்வு ஆணையம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அடுத்து சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பினரின் முதல் முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா எம் சி ராஜா அவர்கள். சரிங்களா? சென்னை மாகாணத்தின் ஒடுக்கப்பட்ட வகுப்பினரின் முதன் முறையாக சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து எம் சி ராஜா அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னா, முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழியில் அல்லாத மொழி எது அப்படின்னா தமிழ் தான். முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழி அல்லாத தம் மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி மட்டும்தான். ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின், புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து டேஸ் தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுகிறார். தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதில் முதன் முதலில் அதி அங்கீகரித்த கட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதல் முதலில் அங்கீகரித்தது டேஸ் ஆகும். நீதி கட்சி தான் வந்து அங்கீகரிச்சிருக்கும். சரிங்களா? நீதி கட்சி தான் வந்து தேர்தல் அரசியலில் பெண்களை பங்கேற்கிறதுக்காக அனுமதி வழங்கியிருக்கும். ஓகேங்களா? அடுத்து சூரியநாராயண சாஸ்திரி என பெயர் டேஸ் என மாற்றம் பெற்றது. சூரியநாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பேர் வந்து என்னவா மாற்றம் பெற்றது? பரிதிமாற் கலைஞர் என மாற்றம் பெற்றது. ஓகேங்களா? பரிதிமாற் கலைஞர் என மாற்றம் பெற்றது. டேஸ் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். யார் வந்து தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். சரிங்களா? ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள் தான் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்.
அடுத்து இந்தியாவின் முதன் முதலில் பெண்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதன் முதலில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது யார் அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான் வந்து முதல் முதல்ல இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்றில் எந்த கூற்று சரி எந்த கூற்று தவறு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் அப்புறம் தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றை திருக்குறள் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்டது. இது சரியான ஒன்று. அடுத்து பனையோலைகளில் எழுதப்பட்ட பல்வேறு தமிழ் இலக்கிய நூல்களை கையெழுத்து பிரதிகள் மறைமலை அடிகள் சேகரித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தவறான ஒன்று. சரிங்களா? உவே சுவாமிநாதையர் அவர்கள் தான் வந்து ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் வந்து இது பண்ணியிருப்பாங்க, தேர்ந்தெடுத்து இருப்பாங்க. ஓகே, அடுத்து ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகளுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையே இல்லாத ஒப்புமை திராவிட மொழிகளுக்கிடையே நெருக்கமாக நிகழ்வதை நிரூபித்தார். தமிழின் தொன்மையை நிரூபித்தார். இதுவும் சரியான ஒன்று. ஓகேங்களா? திருவிக்கா தொழில் சங்கத்தின் தொழில் சங்கத்தின் இயக்கங்களின் தொடக்க கால முன்னோடி. இல்லை, தொடக்க கால முன்னோடி கிடையாது. சரிங்களா? அப்போ ஒன்று மற்றும் மூன்று தான் சரி. சரிங்களா? ஒன்று மற்றும் மூன்று சரி, ஆப்ஷன் ஆ. சரிங்களா? அடுத்து ஒரு கூற்று காரணம் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் கூற்று, சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. ஃபர்ஸ்ட் கூற்று சரி. அடுத்து ரெண்டாவது, இக்காலகட்டத்தில் இரட்டை ஆட்சிக்கு எதிரான காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்தது. இதுவும் சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் ஆ, கூற்று காரணம் சரி. அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திராவிட இல்லம் யார் உருவாக்கியிருப்பா அப்படின்னா நடேசனரை வந்து உரு உருவாக்கியிருப்பாங்க. நாலு. தொழிலாளர் அப்படிங்கிற பத்திரிகை யார் உருவாக்கியிருப்பா? சிங்காரவேலன். சரிங்களா? தனித்தமிழ் இயக்கத்தோட தந்தை யார் இருப்பா? மறைமலை மறைமலை அடிகள். ஒன்று. ஜீவகாருண்ய சுருக்கம் அப்படிங்கிறத உருவாக்குனது எழுதுனது யார் அப்படின்னா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அப்போ ரெண்டு. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் எல்லாமே பார்த்துட்டோம். சரிங்களா? அந்த புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக வந்து இருக்குது. ஸோ அதனால் புக் பேக் கொஸ்டின்லேருந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படுது அப்படிங்கிறனால இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? Thank you.